ஈஸியாக இயற்கை விவசாயம் செய்யுங்க. செலவில்லாமல் மகசூல் எடுக்கலாம். உடம்புக்கு பிரச்சனை கிடையாது, அதே சமயத்தில் மண்ணுக்கு பிரச்சனை கிடையாது. இருக்க இருக்க மகசூல் கூடிக்கிட்டே தான் போகும். மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. இயற்கை விவசாயம் செய்யுங்க. அது எப்படி செய்யறது அப்படின்னு தெரியலன்னா லோகு இயற்கை விவசாயங்கிற youtube channel பாருங்கள். இப்போ மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகிடுச்சுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய சக்தியை எடுத்து கொடுக்கும். அதே சமயத்தில் காற்றுல சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே நுண்ணுயிரி மூலியமாக தான் செடிக்கு போகும். நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு 8 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இப்போ நம்ம எடுக்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு. என்னுடைய காட்டில் கொடுத்து நல்லா ரிசல்ட் வர்றதுனால மக்கள் இடத்துல நம்ம லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற youtube channel மூலிமா எல்லாத்துக்கும் சொல்லியும் கொடுத்துட்ருக்குறேன். என்னுடைய செல் நம்பர் 9787 155 461. பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வந்து இயற்கை விவசாயம்னா என்ன, அது எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருந்தாங்க. ஆரம்ப ஸ்டேஜில் நானும் அப்படி தான் தடுமாறிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு நான் பச்சை சாணியெல்லாம் கரைச்சி விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் மாட்டு யூரின், இதே மாதிரி ஒன்று ஒன்றா தேடுதல், இலைதலை ஊற வச்சுக்கிட்டு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. அதனால் நம்மளால் பலனும் பெற முடியல. அப்புறம் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக கொடுத்து பார்த்தேன். அதுவும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் ட்ரிப்பில் அடைக்குது. மறுபடியும் நம்ம ஒவ்வொரு தடவும் இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை ஒவ்வொரு தடவையும் நம்ம போய் தேடி போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அது பஞ்சகாவியா செய்யலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பால், தயிர், மோர், நெய் இந்த மாதிரி நிறையா பொருள் தேவைப்படுறதுனால நமக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அடுத்த கட்டமாக நம்ம எண்ணெய் கரைசலுக்கு வந்தோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலெண்ணெய், தேங்காய் விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களை வச்சு இயற்கை விவசாயம் பண்ண, அது எண்ணெய் கரைப்பானை வச்சு கரைக்கும் போது நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. ஆனால் கொஞ்சம் செலவு அதிகம் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுனால தான் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசல்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அது நம்மளோட நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து எடுத்து சாணியில் உள்ள பாக்டீரியாவை மட்டும் பிரித்து எடுத்து அதை வந்து நம்ம ஒரு டைம் எடுத்துட்டோம்னா போதும், அதையவே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு மாடு சாணம் ஒரு தடவை இருந்தாலும் போதும், அது ட்ரிப்புலேயே அடைக்காது, நல்லா ரிசல்ட்டும் கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமரப்ப ஐயா அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, டிராக்டர் சாணி போடுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்போ அவரெல்லாம் வந்து கிண்டலாகவும் ஒரு தமிழர் அப்படிங்கிறதுனாலே மதிக்கலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சொன்னது வந்து நமக்கு ஒரு ஞாபகமாகவே இருந்தது. டிராக்டர் சாணி போடுமான்னு கேட்டார். சாணி இல்லாமல் நம்ம எப்படி இயற்கை விவசாயம் பண்ணணும், அதே சாணியை மூலக்கூறாக வச்சு தான் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த சாணி பாசி கரைசல் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ நம்ம காட்டுக்கு கொடுத்து பார்த்தா நல்லா ரிசல்ட் வந்தது. இப்போ அதை தான் மக்களிடையே நம்ம பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிரி உற்பத்தி ஆகுது. அதே சமயத்தில் மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகுது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்குது. இதுலேயே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணி பாசி கரைசலை வந்து வெயிலே வச்சுக்கலாம். ஏன் நான் வெயிலில் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலில் வைக்கும்போது வெயிலில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின், காற்றுல இருக்கக்கூடிய சத்து எல்லாமே சேர்ந்து கிடைக்கிறதா தான் எனக்கு தெரியுது. அதனால தான் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. இப்போ இது ஒரு டைம் நம்ம இப்போ விவசாயிகள் கேட்கறதுனால நிறையா பேர் இப்போ போன வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். தலைப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா தேவையில்லை, நாட்டு மாடு தேவையில்லை, ஜீவாமிர்தம் தேவையில்லைன்னு. சில பேர் பார்த்தோன்னா, ஆனால் நீங்கள் என்ன இப்படி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நினச்சா, ஆனால் அதில் உள்ள கருத்தை பார்க்கும்போது அருமையாக இருக்குது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே போன சந்தோஷம். நாட்டு மாடு இருக்கிறீங்களே, ஆனால் இது இவ்வளோ ஈஸியாக இருக்குது, நான் இதையும் பயன்படுத்திக்கிறேன் அதையும் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னாங்க. நாட்டு மாடு வச்சு பஞ்சகாவியாவும் ரிசல்ட் தரும், நம்ம பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் அது இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்குது, இல்லாதவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவை நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போக தேவையில்லை. இதை வந்து நம்ம ஒரு தடவை வாங்கி மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து எடுத்து மீண்டும் மீண்டும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மீனமிலம், இதுக்கு முன்னாடி போட்ட மீனமிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆகணும், நிழல்ல தான் வைக்கணும். அதே சமயத்தில் சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். அதுவே வந்து நான் வந்து கண்டுபிடிச்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி மீனமிலம். அதாவது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை மொட்டை மாடியில் தான் வச்சு போட்டேன். அதனால் மொட்டை மாடி மீனமிலம்னு பேர் வச்சேன். அதே சமயத்தில் இதை வந்து நம்ம ஓப்பன்லேயே நமக்கு எந்த இடத்துல தண்ணி பாக்கி ஈஸியாக இருக்குதோ வெயிலே வச்சுக்கலாம். 200 லிட்டர் பேரலில் வச்சுக்கலாம். 200 லிட்டர் பேரலில் 20 கிலோ கழிவு, வெறும் 5 to 6 kilo நாட்டு சர்க்கரை. அதாவது முன்ன போட்டது 40 நாள்னா இப்போ வெறும் 10 நாள். முன்ன போட்டது 20 கிலோவுக்கு 20 கிலோ நாட்டு சர்க்கரை போடணும், இப்போ வெறும் 6 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டால் போதும். நம்ம நல்லா கலக்கி விட்டோம்னா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடும். நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் 1 கிலோலேருந்து ஒரு அரை கிலோவுக்குள்ளே தான் அந்த கழிவே இருக்குது. மீதி அத்தனையும் கரைஞ்சி சத்தாக மாறிடும், அங்கே எதுவுமே இருக்காது. அது காட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். சில பேர் ஆனால் நீங்கள் அளவு சொல்லலை அளவு சொல்லலை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நாங்கன்னா பாருங்கள், பஞ்சகாவியானா 300 மில்லி, மீனமிலம்னா 100 மில்லி இப்படி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஐயா அது வந்து வேறு அளவுங்கிறது வந்து நான் வந்து என்னுடைய அனுபவத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது இப்போ இந்த செடி வந்து இப்போ என்னோட செடி கருகருன்னு இருக்குது. ஆரம்ப ஸ்டேஜில் மீனமிலம் 100 மில்லி கொடுத்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 50 மில்லி கொடுத்தேன். இப்போல்லாம் மீனமிலம் 2 தடவைக்கு 3 தடவைக்கு ஒரு ஸ்ப்ரே நான் கொடுக்குறதே அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தலைச்சத்து இது அதிகமாக இருக்கிறதுனால இது கொடுக்கறதில்ல. நான் பார்த்தீங்கன்னா இப்போ இலைதலையில் நுண்ணூட்டம் போட்டுக்கிறேன். அதே சமயத்தில் வாழைப்பழத்தில் பொட்டாஸ் போட்டுக்கிறேன். இப்போ வாழைப்பழம் இருந்துச்சுன்னா போதும், ஒரு 10-15 கிலோ அல்லது 20 கிலோ எடுத்துக்கிட்டாலும் அதுவும் அதே மாதிரி தான். நம்ம 200 லிட்டர் பேரலில் போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம தயாரித்து வச்ச சாணி பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் ஊற்றி ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா போதும். அதில் உள்ள பொட்டாஸ் அதிகமாக வந்துடும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்கு பொட்டாசத்தை மண்ணிலேயே உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம பொட்டாஸ் ஒவ்வொரு தடவை விலை கொடுத்து வாங்குறோம், எவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம், மண்ணையும் கெடுக்கிறோம். நம்ம இந்த மாதிரியான பொட்டாசெல்லாம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கு என்ன ஆகும்னா மண்ணிலேயே உற்பத்தி ஆகி, நம்ம இந்த மாதிரியான பொட்டாசெல்லாம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கு என்ன ஆகும்னா மண்ணிலேயே உற்பத்தி ஆகிக்கு. நம்ம ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்னா போதும். கொடுத்து மண்ணில் தயாராக்கிட்டோம்னா மீண்டும் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒவ்வொன்றும் இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு NPK தயாரிக்கிற புண்ணாக்கையெல்லாம் போட்டு அதே மாதிரி மீனமிலமும் தயாரிச்சுக்கிறோம், செலவு கம்மியாக. பொட்டாசும் தயாரிச்சுக்கிறோம். அதே சமயத்தில் கால்சியமும் நம்ம சுண்ணாம்பு கரைசலை போட்டு நம்ம தயாரிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளையும் தயாரித்து நம்மளே கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் நமக்கு செலவே கிடையாது. ஸ்ப்ரே அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் உயிரோட நானே தயாரிச்சுக்கிறேன். நான் தயாரித்து அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த செடியை பாருங்கள், அதுக்கு முன்னாடி இதை காட்டு. இதுதாங்க சாண பாசி கரைசல். நம்ம சாணியிலிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய பாக்டீரியா. ஒவ்வொரு விவசாயியும் இதை பிரித்து எடுத்துக்கலாம். அதற்கான பயிற்சி தான் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க அத்தனை பேர் எனக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம எத்தனை பேர்த்துக்கு சொல்ல முடியும் சொல்லுங்கள். இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு 4-5 நாள் ஆகுது அந்த வீடியோ போட்டு. இதுக்காக மட்டும் ஃபோன் பண்ணீங்களோ 500 பேருக்கு மேலே இருக்குது. நம்ம அதனால தான் ஒன்று சாயந்தரம் டைம் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை சாயந்தரம்னா ஒரு 8 மணிக்கு மேலே, காலையிலனா ஒரு 6:30க்கு மேலே ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம இதற்கான பயிற்சியும் வச்சுருக்கிறோம். அதாவது இயற்கை விவசாயம் எப்படி செய்கிறது, ஈஸியாக எப்படி செய்கிறது, செலவில்லாமல் எப்படி செய்கிறது, நமக்கு நாமே இடுபொருள் எப்படி தயாரிக்கிறது, அதாவது மண் முதல் மகசூல் வரை. இப்போ மல்லியே வைக்கிறோம்னா மல்லி வைக்கிறதுக்கு முன்னாடி காட்டை என்ன பண்ணணும், வச்சதுக்கப்புறம் அதற்கு உணவு அதாவது உணவு முறை, மண்ணுக்கு என்ன கொடுக்கணும், அந்த செடிக்கு என்ன நோய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே நம்மளே இடுபொருள் தயாரிச்சுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணுறதும் சரி, வேறு வழியாக கொடுக்கறதுக்கும் சரி, அனைத்தும் நம்மளே தயாரிச்சுக்கலாம். அதற்கான பயிற்சி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ மரவள்ளி கிழங்குக்கு நிறைய நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நெல், வாழை, கரும்பு, இது இப்போ ரோஸு, அனைத்து சம்மங்கி, அனைத்து விதமான பயிர்களும், கீரை வகைகள்லேருந்து மர வகைகள் வரைக்கும். இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி நெல்லுக்கு கொடுக்கலாமா, கீரைக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அதாவது மண்ணிலிருந்து முளைக்கக்கூடிய அனைத்து பொருள்களுக்குமே இது கொடுக்கலாம். நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து எடுக்கக்கூடியது தான். என்ன ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக நம்ம ஒவ்வொரு தடவை சாணியை தேடி போகணும். இது சாணியை தேடி போக தேவையில்லை. ஒன்ஸ் வாங்கி ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுலேருந்தே நம்ம மல்டிப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த இது பிடிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிகைப்பூ செடிக்கும் சரி, ரோஸ் செடிக்கும் சரி, எல்லா செடிக்கும் நெல்லுலேருந்து வாழையிலேருந்து எல்லாமே ஸ்ப்ரே ஒன்று தான். ஒன்று நோய் இல்லைன்னா புழு தாக்குதல், பேன் தாக்குதல், இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, இந்த மாவு பூச்சி, இந்த மாதிரியான இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பயன்படுத்துறது வந்து எண்ணெய் கரைசல். அதாவது பஞ்சபூத எண்ணெய் கரைசல்னு சொல்லி இந்த வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இலுப்பெண்ணெய், இந்த மாதிரியான ஒரு 5 எண்ணெயை கலந்து தான் நான் ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் உயிர் உரம், அதாவது இதில் மொக்கு புழு, இலைப்புழு, காய்ப்புழு, தண்டு புழுன்னு சொல்லுவாங்களா, அந்த புழுவுக்கெல்லாம் ஒரு மருந்துமே. அதே சமயத்தில் பேன், வால் பேன், செம்பேன், அது மாவு பூச்சி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாறு உறிஞ்சும் பூச்சியும் நம்மளே மல்டிப்ளை பண்ணி கொடுக்கறதுனால இன்றைக்கி பாருங்கள், நான் வெளியில் போய் கடையில் போய் வாங்குறதில்ல, எல்லாம் நமக்கு நாமே தயாரித்து தான் கொடுக்குறேன். இங்கே காட்டு, இங்கே பாருங்கள். இப்போ காலையில் மணி 6:30 ஆகுது, வெயில் நல்லா வந்துருச்சு. பூ எந்த சைஸில் இருக்குது, பூ பாருங்கள் எந்த அளவுக்கு அரும்பு எடுத்துருக்குன்ட்டு. ரெகுலராக இந்த பூ ரொட்டீனாக இருக்குது. இந்த பூ பறித்து முடிச்சோம்னா அடுத்தது இந்த வந்துட்டு வந்துடும். அடுத்தது சின்ன சின்ன அரும்பு இங்கெல்லாம் எடுக்குது பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. காரணம் நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால மண் வளமாயிருது. வளமாகறதுனால தான் நமக்கு இடுபொருள் கொடுக்கறது செலவு குறைஞ்சிது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுபொருள் அதிகமாக கொடுத்தான். வாப்பா அப்படியே காட்டு காட்டு. இடுபொருள் வந்து அதிகமாக கொடுத்தான். இப்போலாம் அப்படியே நம்ம கொடுக்குறதே குறைச்சாச்சு. அது நம்ம கெமிக்கலில் பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 10 கிலோனா அடுத்த வருஷம் 20 கிலோ கொடுக்கணும், 25 கிலோன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும். அதே நம்ம இயற்கையில் பண்ணையில் ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறோமோ மண் மாறிடுச்சுன்னா அப்படியே குறைச்சிக்கிட்டே வரலாம். இதெல்லாம் முன்ன பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் புண்ணாக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தோம், இப்போ 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் நான் கொடுக்குறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு வந்து கொடுத்து மண்ணை வந்து மாற்றியாச்சு. மண்ணை மாற்றியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாயிருச்சு. இப்போ.